கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு ஸ்தோத்திரம். நம்ம நிறைய நேரம் சில கவலைகள் மத்தியில் போய் கொண்டிருக்கிறோம் இல்லையா? சில கஷ்டங்கள் மத்தியில் போய் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக நம்மளோட தேவைகள், உலக பிரகாரமான தேவைகளை குறித்து நம்ம நிறைய நேரம் கவலைப்பட்டதுண்டு. ஏன் நம்ம கவலைப்படுறோம்னா, நம்மளுடைய முயற்சியினால தான் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய கையின் பிரயாசத்தினால தான் நம்ம சாப்பிட்டு கொண்டிருக்கிறோம். நான் இன்னைக்கு வேலைக்கு போகலன்னா, நான் இன்னைக்கு சம்பாதிக்கலன்னா என் குடும்பம் நடுத்தருவில் வந்துடுங்கிற அந்த ஒரு எண்ணத்தினால நம்ம என்ன பண்ணணும், அடுத்தது என்ன பண்ணணும்னு சொல்லி நம்மளை கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறோம். சில பேர் என்ன பண்ணுறாங்க, மற்றவங்கள பார்த்து பொறாமைப்படுறாங்க. எனக்கு இந்த குறைவு இருக்குதே, ஏன் இந்த குறைவு இருக்குது, மற்றவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, மற்றவங்களெல்லாம் ஆசீர்வாதமாக இருக்காங்களே, நான் ஏன் குறைவுபட்டிருக்கிறேன்? சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு கோபம், எரிச்சல் இருந்து கொண்டே இருக்கும். அந்த இல்லாமையை குறித்து யோசிச்சு யோசிச்சு நான் என்ன பண்ண போகிறேன், நான் என்ன பண்ண போகிறேங்கிற அந்த ஒரு எரிச்சல் நம்ம வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும். இது எல்லாமே தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். எப்போ பார்த்தாலும் நம்ம இல்லாமையை குறித்தே நம்ம யோசிச்சு கொண்டிருக்கிற காரணம் என்னன்னா, நம்ம கையின் பிரயாசத்தினால தான், என்னால் தான் என் குடும்பம் நடக்குது, நான் சாப்பிட்றேன், என் குடும்பம் பாதுகாக்கப்படணும், அந்த ஒரு நம்பிக்கையினால தான் என்ன ஆகுதுன்னா நம்ம கவலைக்குள்ளும் பொறாமைக்குள்ளும் எரிச்சலுக்குள்ளும் கோபத்துக்குள்ளும் போய் கொண்டிருக்கோம். ஆனால் வசனம் என்ன சொல்லுதுன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, சங்கீதம் 36:8 நான் வாசிக்கிறேன். உமது ஆலயத்தில் உள்ள சம்பூர்ணத்தினால் திருப்தி அடைவார்கள், உமது பேரின்ப நதியினால் அவர்கள் தாகத்தை தீர்க்கிறீர். இல்லையா? நம்ம தேவனுடைய சம்பூர்ணத்தால தான் நம்ம திருப்தி அடைய முடியும் இல்லையா? அவர் ஆலயத்திலிருந்து தான் அந்த திருப்தி வருகிறது. ஏன்னா நம்ம தேவன் எப்படிப்பட்டவர்னு சொல்லி நமக்கு நிறைய நேரம் தெரியறதே இல்லைங்க. ஏன்னா நம்ம ஒரு தேவனை எப்படி பார்க்கணும், நம்முடைய கர்த்தரை எப்படி நம்ம பார்க்கணும்னா, நம்ம ஒரு சக மனிதனாக பார்த்து கொண்டிருக்கிறோம். நம்முடைய வல்லமை எப்படியோ அந்த வல்லமை தான் நம்மளுடைய கடவுளுக்கு இருக்குன்னு சொல்லி நம்ம கடவுளை ஒரு மனுஷனுக்கு ஈக்குவலாக நம்ம கம்பேர் பண்ணி கொண்டிருக்கோம். அதனால தான் என்ன ஆகுதுன்னா, நமக்கு ஒரு குறைவுகள் கஷ்டங்கள் வருதெல்லாம் நம்ம தேவன் நம்மளை கைவிட்டு விட்டார், எங்களுடைய தேவன் நம்மளை பாதுகாத்து கொள்ள மாட்டாருங்கிற ஒரு எண்ணத்துல நம்ம நம்பிக்கை தேவனை விட்டு வழி விலகி போகிறது. ஆனால் நம்ம தேவன் யாருன்னு தெரியுமாங்க? இந்த சர்வத்தையும் படைத்த தேவன். ஒரு நிமிஷம் இந்த உலகத்தை நீங்க யோசிச்சு பாருங்க, எவ்வளோ பிரம்மாண்டமா படைக்கப்பட்டிருக்கிறது. நம்ம நம்ம வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு நம்ம தேவனை நம்ம வீட்டுக்குள்ள அடக்கி வைத்திருக்கோம். வெளியே போய் பாருங்க, நம்ம தேவன் எவ்வளோ வல்லமையுள்ள தேவன், எப்படி ஒரு நட்சத்திரத்தை படைத்திருக்கிறாரு, சூரியனை படைச்சிருக்கிறாரு, கடல் எப்படி இருக்கு, மீன்கள் எப்படி இருக்கு, மரங்கள் எப்படி இருக்கு, மிருகங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. அதோட வல்லமையெல்லாம் பாருங்க. இது எல்லாத்தையும் படைத்த தேவன், படைப்புகளின் மகுடமா படைத்த நம்மளை கைவிட்டு வராங்க. நம்ம நம்பிக்கை கடவுள் மேலதாங்க இருக்கணும். அப்படி இருக்கும்போது என்னங்கன்னா நமக்கு எல்லா கவலையும் போயிருங்க இல்ல? நமக்கு ஒரு குறைவுகள் இருந்தால் நம்ம தேவனிடத்துல போகும்போது தேவன் எல்லாத்தையும் மாற்றுவாருங்க. எக்ஸாம்பிளுக்கு நீங்க இயேசு கிறிஸ்துவை பாருங்க, 5 அப்பம் 2 மீன் அதை கடவுள்கிட்ட கொடுத்தாங்க. அவர் என்ன பண்றாரு பாருங்க, கிட்டத்தட்ட 5000 புருஷர்கள் சாப்பிட்டாங்கன்னு சொல்லி போட்டிருக்கு. 5000 புருஷர்கள்னா வெறும் ஆண்கள் மட்டும் 5000, கிட்டத்தட்ட எப்படி இன்னொரு 10,000 லேடிஸ் இருந்திருப்பாங்க, 15,000 பேர் குழந்தைகள் உட்பட ஒரு 20,000 பேர் இருந்திருப்பாங்க. வெறும் 5 அப்பம் 2 மீன் 20,000 மக்களுக்கு போஷிக்க முடியும்னா நம்ம ஒண்ணுமே இல்லைங்க. அதே தான் பண்றாரு. இன்னொரு இடத்துல நம்ம பார்க்கிறோம் இல்லையா, 7 அப்பம் சில மீன் துண்டுகள், அதுவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4000 புருஷர்கள், அதுவும் கிட்டத்தட்ட 15,000 இருந்து 20,000 பேர் சாப்பிட்ருப்பாங்க இல்லை. அதாவது நம்ம கடவுள் வந்து பெருக்கத்தின் தேவன். அதனால நம்ம தேவனை சார்ந்திருக்கும் போது, நம்மளுடைய தாளந்துகளாக இருந்தாலும் சரி, எதனால நம்ம தேவனுக்காக நம்ம கொடுக்கும்போது அவர் நம்மளை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கார் இல்லையா. நீங்க நினைச்சு பாருங்களேன், சீஷர்கள் பிச்சு பிச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, வந்துட்டே இருக்கு. அதுதாங்க ஆசீர்வாதம் இல்லையா. அதனால நம்ம தேவனிடத்துல போவோம், தேவன் நம்மளுக்கு தேவையான ஆசீர்வாதங்கள் எல்லாம் கொடுப்பாருங்க. ஏன்னா வந்து நம்ம நிறைய நேரம் வந்து நம்ம சுயத்துல நம்ம சார்ந்து கொண்டு இருக்கோம் இல்லையா. இன்னொரு வசனம் நான் படிக்கிறேன், 6:26 28 நீங்க வாசிச்சு பாருங்க. கடவுள் வந்து பறவைகள் கூட கம்பேர் பண்றாரு இல்ல. பறவைகள் பாருங்களேன், அது விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சிகள் சேர்த்து வைக்கிறது இல்லை, அதையே நான் போஷிக்கிறேன்ப்பா, நீ ஏன் கவலைப்படுற? அதே மாதிரி வந்து காட்டு புஷ்பங்களை சொல்றாரு இல்லையா, அவர் வந்து அது வந்து நெசவு செய்யறது கிடையாது. ஆனாலும் சாலமோன் கூட அந்த மாதிரி ட்ரெஸ் போட்டதில்லை. ஸோ அதனால நீங்கள் ஏன் ட்ரெஸ்ஸுக்காகவும் சாப்பாட்டுக்காகவும் நீங்கள் ஃபீல் பண்றீங்கன்னு சொல்லி ஏசப்பா கேட்குறாரு இல்லையா. ஏன்னா ஏசப்பா அவரையே நமக்கு கொடுத்துட்டாருங்க இல்லை. நம்ம வாசிக்கிறோம் ரோமர் 8:32 தம்முடைய சொந்த குமாரன் என்று பாராமல் நம்ம எல்லாருக்காகவும் அவரை ஒப்பு கொடுத்தார், அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் நமக்கு அருளாது எப்படி. ஏசப்பாவே நமக்கு கொடுத்துட்டாருங்க. நம்ம வந்து we are fit for nothing, we are fit for trash. நம்ம வந்து வெறும் குப்பைக்கு சமானம். நம்மளை மீட்கிறதுக்காகவே இந்த உலகத்தை படைத்த சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த உலகத்துக்கு வந்து அடிமையின் ரூபம் எடுத்து நம்மளை மீட்டு கொண்டார். அவரையே நமக்கு கொடுத்துட்டாருங்க. இந்த உலகத்தின் தேவைகள்லாம் அவருக்கு ஏமாத்துறங்க. அவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா நம்முடைய இருதயம் தாங்க, நம்முடைய ஆத்மாவை தான் எதிர்பார்க்கிறார். அவர் சொல்றபடி கேட்டு நடக்கிறோமா? அவர் என்ன சொல்றார், நம்மளுடைய திட்டங்கள் என்ன, நமக்காக என்ன ஒரு திட்டம் வைத்திருக்கிறார், அதை வாங்கி நம்ம அதை செய்யும் போது இது மற்றதெல்லாம் கூட கொடுக்கப்படுங்க. அதனால இந்த உலகத்தின் தேவைக்காக நம்ம வந்து என்னைக்குமே நம்ம கவலைப்படவே தேவையில்லைங்க. ஏன்னா நம்ம தேவன் வந்து சர்வ வல்லமையுள்ள தேவன். இந்த உலகத்தை நீங்க நினைச்சு பாருங்க, ஒவ்வொரு தடவையும் உங்களுக்கு ஒரு குறைவு இருக்குது, ஒரு தேவைகள் இருக்குன்னா இந்த உலகத்தை ஒரு செகண்ட் நினைச்சு பாருங்க. இல்லை, இந்த உலகம் எவ்வளோ அழகா பிரம்மாண்டமா ஒரு நேர்த்தியா படைக்கப்பட்டது. இதை யாரு படைத்தார்னா என் தேவன், என்னை உருவாக்கின தேவன் அவர் படைத்திருக்கிறதுனால என் தேவைகளெல்லாம் அவர் பார்த்துக்குவாங்க. அந்த விசுவாசம் இருந்ததுன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக நம்ம தேவன் எல்லாத்தையும் பார்த்து கொண்டார். ஒன்னே ஒன்று தாங்க, நம்ம என்ன பண்ணணும், அவர் சொல்றதை கேட்கணும். அதுதான் ரொம்ப கஷ்டமான காரியம். அது செய்துட்டா போதுங்க, தேவன் எல்லாத்தையும் பார்த்து கொண்டுவார். அதனால இன்னைக்கு நம்ம தேவைகளெல்லாம் தேவனத்தில் ஒப்பு கொடுப்போம். தேவன் எல்லா தேவைகளும் சந்திக்க வல்லவராக இருக்கார். கர்த்தர் இந்த வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.